என்ன வளையல் மாலை கட்டியாச்சுல்ல?
தம்பி? வளையல் மாலை ரெடி பண்ணியாச்சு தம்பி. அம்மனுக்கு சாத்துறதுக்கு.
ஆ
அம்மனுக்கு இன்றைக்கி ஆடி கடை வெள்ளினால அம்மனுக்கு வந்து வளையல் மாலை சாத்தி ஆடி ராகி கூழ் வந்து ஊற்றணும். இப்போ ராகி கூழ் இனிப்பு கூழ் வேறு கொடுக்குறோம்.
ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கேப்பக்குழு காய்ச்சி ஊற்றுன குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த அம்மன் சவுந்தரநாயகி அருள் அவங்களுக்கு புரியட்டும்.
ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமஹி தன்னோ துந்து பிரச்சோதயாத்.
வாங்க, கோயிலில் பூசை பண்ணி கூழெல்லாம் கொடுத்துடலாம்.
வாங்க,
வாங்க போவோம் கொண்டுக்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆடி கடைசி வெள்ளி. இந்த கடைசி வெள்ளிக்கு வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து அம்மன் கூழு, அம்மனுக்கு வந்து வளையல் மாலை, அது கூட வந்து பூஜையும் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை பண்ண சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து ஆடி லாஸ்ட் வெள்ளினால இந்த லாஸ்ட் வெள்ளிக்கு வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதம் வந்து இந்த மாதம் லாஸ்ட்ல வந்து ஆடி வெள்ளியில வந்து கூழு வளையல் மாலை அது கூட வந்து பூஜையும் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் தங்கச்சி வந்து தேங்காய் உடைக்க மாட்டாங்களாமா, அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு கூழு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து வளையல் மாலையும் போட சொல்லியிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கோயிலில் கொண்டா கொடுத்துடலாம் மக்களுக்கு பூஜையும் பண்ணிட்டு.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சி குடும்பம் நலம் வேண்டி இந்த பிரார்த்தனை செய்யறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். வாங்க இப்போ போய் அம்மன் கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு கூழு மக்களோட கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க.
கூழுக்கு வந்து மாவெல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம்.
என்னம்மா உனது?
கேழ்வரகு மாவு கட்டி இல்லாமல் மாவெல்லாம் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
இல்லை கரைச்சி தான் ஊற்றணும்.
கரைச்சி ஊற்றுறேன்னா கட்டி கட்டியாக போயிரும் தம்பி, கரைக்க முடியாது. அது
ஆ ஆடி அம்மன் கூழா?
ஆடி அம்மன் கூழ் அந்த ஆடி கடைசி வெள்ளியில் தம்பி. ஆடி கூழுக்கு தண்ணி நல்லா சூடாயிருச்சு. மாவை நல்லா கரைச்சி வச்சிருக்கோம். வெந்நீர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டலைனாக்கா அடி பிடிச்சி போயிடும் டக்குன்னு. கூழ் நல்லா ஆவி வந்துக்கிட்டு இருக்கு. கைவிடாமல் கிண்டணும் தம்பி, ஒன்று பொசுக்கன்னு கட்டுப்பட்டு போயிடும். ஏ அப்பாடா, இந்த மாதிரி தம்பி கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக வந்துட்டாங்க அண்ணி.
கூழ் காய்ச்சி முடிச்சாச்சு, இப்போ தானே வர்றாங்க.
கரெக்டாக. ஆமாம், நல்லா ராகி மாவு சூடாகி நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். கிண்டினா தான் அது கரையும், வெல்லமும் அடி பிடிக்காம இருக்கும். போது
சீக்கிரம் தேங்காய் தருவாங்க.
கூழ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஏலக்காய் தூள் வாசம் கும்முன்னு இருக்காப்பா.
ம்.
இது கூட தே தேங்காய் துருவினது சேர்த்துக்கலாம்.
சுற்றி விட அப்படி நான் கலரை அப்படியே கலக்க கலக்க தூக்கிட்டே இரு. அருமையான அம்மன் இனிப்பு ராகி கூழ் ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பரான இனிப்பு ராகி கூழ் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
வாங்க கோயிலில் பூசை பண்ணி பூலெல்லாம் கொடுத்துடலாம்.
வாங்க
வாங்க போவோம் கொண்டுக்கிட்டு.
என்ன வளையல் மாலை கட்டியாச்சுல்ல?
தம்பி, வளையல் மாலை ரெடி பண்ணியாச்சு தம்பி. அம்மனுக்கு சாத்துறதுக்கு.
ஆ
அம்மனுக்கு இன்றைக்கி ஆடி கடை வெள்ளினால அம்மனுக்கு வந்து வளையல் மாலை சாத்தி ஆடி ராகி கூழ் வந்து ஊற்றணும். இப்போ ராகி கூழ் இனிப்பு கூழ் வேறு கொடுக்குறோம். அதோட ச அபிஷேகம் வேறு பண்ண போகிறோம்ல.
ஜொலிக்குது கலர் கலராக.
ஆமாம், என்னென்ன கலர் கலராக இருக்குது தம்பி.
என்ன
வில்லுவ மரத்துக்கு விநாயகர் வந்து தங்கிட்டார் தம்பி.
பரவாயில்ல.
இது ரெண்டும் அங்கே இருந்தது, எடுத்து வந்திருக்காரு.
ம். என்ன காயை பார்த்தீங்கன்னா உள்ளங்காய்.
எவ்வளோ பெரிய இருக்கு, லாங்கா மாதிரி காய்ச்சிருக்கு.
ம்.
மரம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பற்றியெல்லாம். நம்ம கட்டை கட்டி தண்ணி பிடிச்சி விட்டோன்னே வில்லுவ மரத்துக்கு தொட்டி கட்டி நாலு பக்கட்டும் மண் போட்டு தண்ணி பிடிச்சி விட்டு மேலே சிமெண்ட் போட்டவொடனே எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள்.
சரி, ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது இலை தம்பி,
சரி, என்ன சப்போர்ட் பண்ணால் தான் மரம் நல்லா இருந்திருக்கு.
நிறைய காய்ச்சிருக்கு. அந் அந்த அளவுக்கு சும்மா வெறும் தரையிலே கிடந்தது இப்போ எந்த அளவுக்கு மண் போட்டு கட்டை கட்டி தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம்ல, சப்போர்ட் பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சத்தம் போடாம சத்தம் போடாம நின்னுங்க. சத்தம்
இந்தா.
ஏய், எல்லாம் குங்குமம் வாங்கியங்க, குங்குமம் வாங்கியங்க சாமி கிட்ட. எல்லாம் குங்குமம் வாங்கியங்க, ரெண்டு கை நீட்டி வாங்கியங்க. பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அம்மன் குழு எல்லாருக்கும் கொடுத்துடலாம். ஆ பிடிங்க பிடிங்க,
எல்லாம் குடிங்க குடிங்க
எல்லாருக்கும் கொடுங்க பிள்ளைகளுக்கு கொண்ட.
இந்த கூழ் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், பல ஆண்டு காலமாக இருக்கணும். ஆ.
பாப்பா, எல்லாம் குடிச்சிட்டு திருப்பி வாங்கிங்க. எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். ஆ குடிங்க குடிங்க குடிங்க. நல்லா இருக்கா? குடிங்க. டேஸ்டியாக இருக்கா? அடிங்க அடிங்க, ஃபுல்லாக அடிங்க. அடிச்சுட்டு நிறையா வாங்கிக்கலாம். சுட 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 இருக்கா? சூப்பராக சாப்பிடுங்க.
பொறுமையா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா? ம், குடிங்க குடிங்க குடிங்க. குடிச்சு குடிச்சு நிறைய வாங்கிங்க. பாபா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ம்,
அருமையாக இருக்கு. பல்லாண்டு காலமாக நல்லா இருக்கணும் குடும்பம்.
வாங்கி வாங்கிங்க வாங்குங்க.
வேண்டான்னு சொல்லாம குடிங்க. கோயிலில் கொடுத்த கூழு போக மிச்ச கூழை வந்து மக்களுக்கு கொடுத்துடலாம். போ.
ஆடி குழு கொடுத்தா அம்மா அம்மா குழு நல்லா
கேழ்வரகு கூழ் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு கப்பு வச்சிருங்க.
பாத்திரம் எடுத்துட்டாங்க.
ஆடி மாதத்துல அம்மனுக்கு கேப்பக்குழு காய்ச்சி ஊத்துன குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த அம்மன் சவுந்தர நாயகி அருள் அவங்களுக்கு புரியட்டும்.
ஆடி அம்மன் கூழ் கொடுத்துருக்காங்க தங்கச்சி. ஆடி கடவல்லிக்கு கொண்டு போய் எல்லாம் வீட்டுல எல்லாருமே சாப்பிடுங்கம்மா.
எல்லாம் கூழ வாங்கிட்டு போங்க.
எல்லாம் சூடா இருக்கிறனால சாப்பிடுங்க.
அண்ணா நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு? நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் வாங்கிங்க, அடுத்து வாங்கிங்க, சாப்பிட்டு வாங்கிங்க. வாங்கி வாங்கிங்க வாங்கிக்கலாம்.
இந்த ஒரு பிளேட்லயாவது வச்சு எடுத்துருந்தி.
நீ ஆடி கடைசி வழி இல்லை, அதனால ஒரு அக்கா ஸ்பான்சர். தம்பி டேஸ்ட் எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணே, அருமையாக நல்லா இருக்கு.
நல்லா சத்தானது, நிறைய வாங்கி சாப்பிடுங்க.
இதே ரெண்டாவது கப்பு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ரெண்டாவது கப்பு.
ஆமாம்,
போறோம்னே
போகிறோம் போகிறோம் போகிறோம். ரொம்ப இதே வயிறு ஃபுல்லாகிட்டு.
கிளம்பலாம்.
வாங்க, கூழ் சாப்பிடலாம்.
ம்
வாங்க வாங்க.
என்ன முடிஞ்சிட்டானே?
எல்லாம் முடிஞ்சிட்டு தம்பி.
போட்டாங்க.
குடி குடிங்க, நீங்க குடிங்கப்பா.
எனக்கும் கொஞ்சமா ஊத்துங்க.
ஊத்தணுமா?
பழ வகைகள், அம்மன் பட்டு, பூவு, அபிஷேக சாமம், மாலை இருக்குது. அதே மாதிரி வாழைப்பழம், திராட்சை, இது வந்து வளையல் மாலை எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ அம்பாளுக்கு பூஜை பண்ணிடலாம். ஐயா, அம்மனுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி அவங்க குடும்ப நலனுக்காக பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்
நல்லபடியாக வேண்டிக்கிட்டு அவங்க குடும்ப நலன் நல்லா இருக்கணும் எல்லாரும்னு வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணுங்க ஐயா. நல்ல சகனம் தம்பி, கரெக்டான சகனம்.
ஆமாம் ஆமாம்.
கடவுளை அவங்களுக்கு சிவனோட அருள், அந்த அம்பாளோட அருளும் கண்டிப்பாக கிடைக்கும் தம்பி. ஐயா இதாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தங்கச்சி குடும்ப நலனுக்காக நல்லா வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணியிருக்கேன் ஐயா.
ம்
குடும்ப நலனுக்காக நல்லா வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணியிருக்கேன் ஐயா.
மங்களாராத்னகாம்யாதத்தம் ஓம் ஹாம் சீதலாம் தீயாஜி மகா சிவப்பிரியாஜி மகா ஸ்யாசத்தி மகா கிரியாசத்தி மகா ஞானசத்தி இருண்யே நமகா பராஜி மகா ஜாஞ்சிவாஞ்சண்டே வைஷ்ணவே நம பார்வத்யே நம பவனாஜின்யமா கங்காதர குடும்பண்யே நம வீரபத்ர பிரஜவே நம விஜயாபின்யே நம அச்சதார்ண்யே நம சாந்திகளாய மகா ஓம் காம் வாமாஜி மகா சேஷ்டாஞ்சுவான்ய மகா பவான்ய மகா ஓம் பவஸ்ய தேவதப்திரே நம சர்வஸ்ய தேவதப்திரே நம உக்ரஸ்ய தேவதப்திரே நம பீமஸ்ய தர்மஹோதே சீதலாம்யா சர்வப்ஜாரான் சமர்ப்பயாமி. ஓம் காத்யாயனாய வித்மகே கண்ணகுமாரி தீமகே தன்னோ துந்து பிரச்சோதயாத். சீதலாம்பியாய நம சர்வப்ஜாரான் சமர்ப்பயாமி.
ஐயா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நல்லா வேண்டிக்கிட்டீங்களா ஐயா?
வேண்டிட்டேன்,
சரியா, இந்தாங்க.
சப்புகிருப்பர் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சேமமாக இருக்கணும். இந்தா பத்தியா கடவுளே சொல்லிட்டு
கொடுத்துட்டு ஐயா, இவர் கொஞ்சம் வயசானவர், கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க ஐயா.
ஆமாய்யா.
நிறையா
நல்லா
ஆ ஆ.
பூசட்டும்.
ஓரளவு நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்ற மாதிரி கொடுங்க.
தனந்தானியம் வசும் பகுத்திரலாபம் சதசம்பத்திரம் தீர்க்கமாயு யதாஸ்தனம் சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி. அப்படியே இங்கே வச்சுக்க, எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்க.
சரி, இதை வச்சுட்டு எல்லாம் அம்பாளுக்கு அப்படியே வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிக்குவோம்.
சாமிக்கு படத்துக்கிட்ட வச்சுக்க. ம்.
தூக்கிட்டானே. சரி.
ஐயாவுக்கு கொடுத்துட்டு.